ஏய், யாரு யாரு பாத்துட்டா தேவாங்கன்னு சொல்றேன்?
அல்ல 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 அல்ல. ஏங்க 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 ஒரு ஏங்க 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 என்னங்க கராட்டை கட்டுறீங்க?
யாரு பாத்துட்டா?
ஓ ஏங்க ஒரு சார்.
நான் உனக்கு தேவாங்கடா, நான் உனக்கு தேவாங்கடா, நான் உனக்கு தேவாங்கடா, தேவாங்கடா, சொல்லுடா.
அல்ல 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 இருங்க இருங்க இருங்க. ஏங்க ஐயோ ஐயோ ஐயோ
ஏய்,
ஏங்க
கமலஹாசன் மாதிரி இருக்கிறாமா, கமலஹாசன் மாதிரி இருக்கிறாமா, கமலஹாசன் மாதிரி இருக்கிறாமா.
என்னடா அழகா இருக்கிற. Hello hi,
hi.
நீங்க ஃப்ரீயா தானே?
ஆமா.
ஓ my God, வாங்க ஓரமா வாங்க. அதுல வண்டி கிண்டி அடிச்சு போட்டுருக்கா, நான் தான் பதில் சொல்லணும். ஆக்சுவலி ஃப்ரீயா நீங்க?
நீங்க யாரு முதல்ல?
இவரை தெரியல, இவர்தான் பிரிட்டிஷ் இளவரசர் சார்லஸ்.
பாக்ஸிங் டான்சருங்க. ஸோ வந்து இப்போ பிரபுதேவ மாஸ்டர் சாங் ஒன்று ஹிட் ஆச்சு இல்லையா? ஸோ அதுக்கு தமிழில் நான் தான் கொரியோகிராஃப் பண்ணேன்.
I know.
What yeah?
I know.
I am your best friend.
Actually நீ ஞாபகம் இருக்குங்களா?
உங்களை முன்ன பின்ன நான் பார்த்ததே கிடையாது.
அவ்வளவுதானே? இது முன்ன இது பின்ன தெரிஞ்சு போச்சுல, கட்டிக்கங்க.
ஏங்க ஆக்சுவலி நீங்கள் அந்த மாலில் வந்து ஒரு கேம் விளாண்டீங்கல்ல சிங்கிளா, அன்னையிலேருந்து உங்களை நான் பார்த்துட்டு உங்களை ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேங்க.
இப்படி எத்தனை பேர் கிளம்பிருக்கீங்க ரோட்ல?
இல்லைங்க நான் மட்டும் தான்.
ஒரு பொண்ணு வந்து தனியா போயிடக்கூடாதா?
பொண்ணா? ஏங்க ஹலோ, என்னங்க இப்போ நான் என்னங்க கேட்டேன், இப்போ ஏன் எமோஷனல் ஆகுறீங்க? ரிலாக்ஸ், இது வந்து ஜாலியாக பண்ணுற ஒரு ஒரு விஷயம்.
இது ஜாலியா? இது ஜாலியா?
ஆக்சுவலி உண்மையாக சொல்கிறேங்க, உங்களை பார்க்க தான் இவ்வளோ தூரம் நான் வந்து வெயிட் பண்ணேன் சரிங்களா? அன்னைக்கு கேம் சூப்பராக அழகாக ஆடினீங்க. ஸோ அதில் நான் கொஞ்சம் இம்ப்ரெஸ் ஆகிட்டேன். என்ன என்னங்க திரும்பி நீங்கள் மூஞ்சி ஹலோ அப்படி பார்க்காதீங்க, எனக்கு வெக்க வெக்கமாக வருதுங்க.
டார்லிங்
காலேஜ்னு பாக்குறேன், இல்லனா செருப்பு பிஞ்சிடும்.
ஏங்க ஆக்சுவலி ஒரு பேசிக்கலி ஒரு டான்ஸருங்க.
சரி, ஒரு டான்ஸ் போடுங்க பாக்குறேன்.
ஏங்க
இடுப்புல ஜட்டி தலையில சட்டி ஆடுறா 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 ஆடுறா.
ஓ இவ்வளோ நல்லா அந்த ரோட்ல ஆடணும்னா ஏங்க இந்த வேர்ல்டு வைல எனக்காக வெயிட் பண்ணுதுங்க டான்ஸுக்காக. ஆக்சுவலி என்ன தெரியுமா, எனக்கு ஒரு அசிஸ்டன்ட் இல்லை, எனக்காக தான் நான் போகாம இருக்கேன். நீங்க கூட மால்ல ஆடுனீங்க தெரியுமா, அங்கெல்லாம் ஒவ்வொரு ஸ்டெப்பும் வந்து மிஸ்டேக்கா இருந்துச்சு, அதெல்லாம் உங்களுக்கு சொல்லி கொடுக்க தான் வந்திருக்கேன். ஏங்க உண்மையை தான் சொல்றேன். ஹலோ.
ஐயோ காலங்காத்தாலே உங்கள்ட்ட
லூசு மாதிரி தெரிஞ்சா?
நான் எதுக்கு உங்களை லூசுங்கிறேன்?
அப்ப நீ தானே லூசு.
நான் எதுக்கு லூசு?
எல்லாரும் காலங்காத்தால வேணாம், சாயந்தரமா மீட் பண்ணலாமா? ஏங்க இங்க பாருங்களேன், ஆக்சுவலி எனக்கு ஒரு அசிஸ்டன்ட் வேணுங்க உண்மையதான். அதனால தான் என்ன அந்த பூ போட்டு அழகா இந்த மாதிரி ஒரு டான்ஸர் நான் பார்த்தேன் அன்னைக்கு. நீங்க ஆடினீங்க தெரியுமா எப்படி எனக்கு சிரிக்காது. என்னங்க சிரிக்கிறீங்க? அன்னைக்கு நல்லா இல்லைங்க, அன்னைக்கு நல்லா இருந்துச்சு.
ஏன் அப்படி?
நீங்க ஒரு ஸ்டெப் இப்படி பாத்தீங்களா, இப்படி பண்ணீங்கல்ல, அதுல நான் இம்ப்ரெஸ் ஆயிட்டேன் சத்தியமா.
உங்க இத பார்த்தா சத்தியமா ஒரு டான்ஸ் மாதிரி தெரியல.
அப்ப என்ன தெரியுது? ஏங்க லுங்கியை கட்டிட்டு என்ன சொல்றது, நெத்தியில பட்டையை போட்டு ஒரு குத்தாட்டம் போட்டா நம்புவீங்களா? ஹலோ, பிரபுதேவா மாஸ்டருக்கு நான் தாங்க சாங் சொல்லி கொடுத்தேன் ஸ்டெப்பு, அது உங்களுக்கு தெரியுமா?
டைம் ஆகுது, நான் கிளம்புறேன்.
ஏங்க ஏங்க இருங்க, ஏங்க இப்படி கோவப்படுறீங்க? என்ன என் மேல நம்பிக்கை இல்லையா? ஓ my God, அதாவது நான் டான்ஸ் ஆடினா நீங்க நம்புவீங்க, அதானங்க? உங்களுக்காக டான்ஸ் போடுறேங்க.
படுத்துற மண்டை நக்கீர.
இது காண்டி கடிக்கிறதே, இது காண்டி கடிக்கிறதே. என்னங்க ஏங்க சிரிக்காதீங்க. ஹலோ, ஏங்க என்ன எனக்கு பார்த்தா சிரிப்பு, எனக்கு சிரிப்பா இருக்கா? ஏங்க என் பேஸ் தான் டான்ஸருங்க, வாக்கிங் டான்சர்,
ஐம்பது ரூபாய் போதுமா?
ஒரு இதை வச்சு ரெண்டு நாளைக்கு வாங்கி தரேன்.
ஐயோ, நான் பிச்சை கேட்கல.
புரியுதுங்களா? இன்சல்ட் பண்ணக்கூடாது. உங்களை நான் ஏன் உங்களை இவ்வளோ தூரம் பேசுனேன், எனக்கு ஒரு அசிஸ்டன்ட் இல்லாதனால வேர்ல்டு ஃபுல்லாக எங்கேயும் சுத்த முடியல.
இத பா, இது டான்ஸா? அப்ப பண்ணது நீங்க டான்ஸா?
ஏங்க அப்போ இது எவ்வளோ பெரிய டான்ஸு, என்னங்க இவ்வளோ அசிங்கப்படுத்துறீங்க? உங்களுக்கு ஆட தெரியுமா? சும்மா இடுப்பு இடுப்பு இடுப்பு, சும்மா இடுப்பு இடுப்பு இடுப்பு.
நல்லா இடுப்பை வளைச்சு நெளிச்சு ஆடணும் என்ன?
இந்த மூஞ்சி பார்த்தா டான்சர் மாதிரி தெரியல.
ஏங்க உங்க மூஞ்சி பார்த்தாலும் தான் ஐஸ்வர்யா ராய் மாதிரி தெரியல.
ஏய் ஒழுங்கா போயிடு.
இல்ல இருந்தாலும் கூப்பிட்டு நிப்பாட்ட வச்சு பேசல. ஏன் இப்படி நீங்க ஏன் எங்க பாருங்க, நான் ஒன்று சொல்லட்டா? ஆக்சுவலி வந்து நான் உங்களுக்காக ஒன்னே ஒன்று பண்றேங்க, ஃபைனலாக டான்ஸ் ஆடுறேன். இதை பார்த்து நான் மாஸ்டர்னு ஒத்துக்கிட்டு என் அசிஸ்டண்ட்டை வந்து ஜாயின் பண்றீங்க பாருங்க. ஆக்சுவலி மைக்கேல் ஜாக்சன் எப்படி ஸ்டெப்பு போட்டார் தெரியுமா? ஏங்க ஹலோ, என்ன பண்றீங்க?
ஒரே நிமிஷம். ஐயோ சாரிங்க, சேஞ்ச் இல்ல.
இந்த அவமானம் உனக்கு தேவையா?
ஏங்க இங்க பாருங்க, ஒரு நிமிஷம் இருங்க. இவ்வளோ நேரம் சிரிச்சிங்கல்ல, சிரிச்சு சந்தோஷமா தானே இருந்தீங்க. இது காரணம் என்ன?
காரணம் என்னன்னா, ரோட்ல குரலி வித்த காட்டுவாங்க பாத்தீங்களா, அவங்கள பார்த்தாலும் இதே ரியாக்ஷன் தான் கொடுப்பேன்.
ஏங்க அதுக்குன்னு என்ன குரங்குன்றீங்களா? ஆ சொல்லுங்க, என்ன என்ன பார்த்தா ஐயோ அப்படி வெக்கப்படாதீங்க.
நீங்க குரங்கு இல்ல, மனித குரங்கு.
மனித குரங்கா?
ஹரி ஏக் தோ தீன் சார் ஒத்துக்கடி.
பிரியு, ஆக்சுவலி உங்களை ஃபர்ஸ்ட் டைம் நான் மாலில் பார்க்கும்போது அது சிங்கிளா பார்த்தல, அப்படியே விழுந்துட்டேங்க. ஸோ அன்னையிலேருந்து முடிவு பண்ணேன். என்ன முடிவு பண்ணேன் தெரியுமா? கட்டுனா உங்களை தான் கட்டணும், இல்லை கடைசி வரைக்கும் கட்ட பிரமாச்சியா இருந்து செத்து போகணுங்க. ஏன்னா நீங்க அவ்வளோ அழகு, அந்த கண்ணுல இருக்க அந்த கண்ணு சொல்லுங்க, நிறைய காதல அப்படியே எனக்கு நான் ஒவ்வொரு நாள் உங்களை வந்து பார்க்கலாம், எப்போ பார்க்கலாம், எப்போ பேசலாம் அப்படின்னு வந்து உங்களுக்கு நான் காத்துன்னு இருப்பேன். ஆனா இன்னைக்கு தான் பார்த்து கடவுளா ஒரு டைம் ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்து என் காதலை சொல்ல வச்சிருக்காரு.
ஏண்டா பச்சை போய் பேசுற, ஓப்பனா பேசுற.
என்ன வைக்கப்படுறீங்களா?
நீங்க வெக்கப்படுறது எனக்கு ரொம்ப அழகா இருக்குங்க. ஏங்க இந்த ஏங்க உண்மையை சொல்றேங்க, கடைசியா கேட்குறேங்க, லவ் பண்றீங்களா பண்ணலையாங்க?
பைத்தியமாடா நீ, பைத்தியமாடா. சிப்ப.
ஏங்க ஹலோ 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 ஒரு நிமிஷம் இருங்க. ஏங்க ஏங்க இங்க பாருங்க, உங்களுக்கு ஒன்று சொல்லட்டா? இங்க வாங்க, ஓரம் போங்க. ரோட்ல கூட்டி வந்து என்னை அசிங்கப்படுத்துற மாதிரி இருக்கு. வாங்க ஓரம் போங்க, வாங்க. ஒன்று சொல்லட்டுமா? நீங்க ஓகே சொல்லனா எனக்காக கியூல நிறைய பொண்ணுங்க வெயிட் பண்ணுதுங்க.
Your selected, your unselected, your selected.
வாங்க போங்க. நானும்
ரொம்ப டென்ஷன் பண்றடா.
ஏங்க நான் என்ன உங்களை டென்ஷன் பண்றேன்னா? சுமாரா இருக்க நீங்களே இப்படி பண்றீங்கன்னா சூப்பரா இருக்க பொருள்லாம் நீலாம் என்ன இன்னும் சூப்பரா இருந்தா என்ன பண்ணுவ நீ? ஆளை பாரு, பார்க்க தேவாங்கமா இருந்துட்டு போ என்கிட்ட.
ஏய், யாரு பார்த்துட்டா யாரு பார்த்துட்டா தேவாங்கன்னு சொல்றேன்?
அல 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 ஏங்க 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 ஒரு ஏங்க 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 என்னங்க கராட்டை கட்டுறீங்க?
யாரு பார்த்துட்டா?
ஏங்க ஒரு சார்.
நான் உனக்கு தேவாங்கடா, நான் உனக்கு தேவாங்கடா, நான் உனக்கு தேவாங்கடா, தேவாங்கடா.
ஹலோ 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 இருங்க இருங்க இருங்க. ஏங்க ஐயோ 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 ஏங்க ஏங்க
சொல்லுடா. ஏய்,
கமலஹாசன் மாதிரி இருக்கிறாமா, கமலஹாசன் மாதிரி இருக்கிறாமா, கமலஹாசன் மாதிரி இருக்கிறாமா.
அப்படியா சொன்ன?
அப்ப நீ ஏன் கல்யாணம் பண்ணிக்கோங்க.
சொல்லலாம் இல்லைங்க, வாங்க நில்லுங்க. ஒரு சார் பிரியோ,
டேய், பொறுமைக்கும் ஒரு அளவு உண்டு. இவ்வளவு நேரம் நின்னு பொறுமையா பேசினதே போதும்.
ஏன் பொறுமைக்கு ஒரு எங்க நீ பொறுமையா பேசுன? எங்க பொறுமையா பேசுன? அடிச்சல
என் உசுருக்கு இந்த ஏரியாவில பாதுகாப்பு கிடையாது. அவன் சுயரூபத்தை பார்த்துட்டேன்.
கவலைப்படாத, நாங்க இருக்கோம்டா.
வலிச்சதுல எனக்கு. ஏங்க ஹலோ பிரியோ, இங்க பாருங்க, ஒரு நிமிஷம் சொல்றேன் கேளுங்க. நான் உண்மையை சொல்றேங்க, நான் ஒரு கடைசியா கேக்குறேங்க. நீங்கள் என்ன, நான் செத்துருவேங்க, செத்துருவேன்.
கல்யாணம் ஆச்சுன்னா அந்த பொண்ணு செத்துருவாளே.
திரும்ப திரும்ப என்கிட்ட அடிபட்டு சாகாத. சொன்னா கேளு, என்னை விட்டுரு, அவ்வளவுதான் நான் சொல்லுவேன்.
ஏங்க இங்க பாருங்க, ஹலோ ஏங்க, நான் கிட்டத்தட்ட நான் உங்களை அப்பல இருந்து நான் மால்ல இருந்து இப்போ வரைக்கும் நான் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன். ஏன் உங்களை சின்சியரா லவ் பண்றேன். I love யூங்க.
உன் மூஞ்சிக்கு லவ் கேக்குதா?
அப்புறம் வேற என்ன கேக்குது? ஹலோ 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 ஏங்க இங்க பாருங்க. ஹலோ பிரியோ, ஃபைனலா கேக்குறேன், நீ ஒத்துக்கலைன்னா உன்னை தூக்கிட்டு போய் தான் தாலி கட்டுவேன், உங்க வீட்டுக்கே வருவேன்.
டேய் வேண்டாம், என் கல்லடி பட்டு சாகாத.
ஏங்க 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 என்னங்க கல் எடுத்துட்டு வர்றீங்க? ஏன் ஏன் கல்?
டேய் டேய் போடா போடா.
ஏங்க ஏங்க ஹலோ ஹலோ ஏங்க ஏங்க இங்க பாருங்க. ஏங்க ஏங்க ஏங்க
எத்தனை பேர் அப்படி கிளம்பிருக்கீங்க?
என்னங்க நாங்க லாரி லாரியா கிளம்புறோம். ஒன்னெல்லாம் ஓ இப்பெல்லாம் ஓவரா தெரியல உங்களுக்கு.
டேய் போடா போடா, ஒழுங்கா போயிடுடா.
ஏன் அடிச்சீங்க? ரீசன் சொல்லுங்க. எங்க ஒழுங்கா போயிடுறேன் நான்? என்ன பஸ்ஸில் போவேன், நான் பைக்கில் தாங்க வந்தேன்.
போடா பஸ்ல.
நக்கல்யா அவனுக்கு.
ஒழுங்கா சொல்றேன், போயிரு.
ஏங்க கோவப்படாதீங்க. ஏங்க இப்படி கோவப்படுறீங்க? நான் எதுவுமே சொல்லலைங்க. என்னங்க சொன்னேன்? என்ன சொன்னேன் சொல்லுங்க. இவ்வளோ நிறைய மூஞ்சி நிறைய மேக்கப் போட்டு வச்சிருக்கீங்களே, ஏதாவது சொன்னேனா? ஆ ஏங்க இப்படி ஒரு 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 சென்ஸே இல்லைங்க, அறிவு இல்லைங்க.
யார் எனக்கு சென்ஸ் இல்லையா? நடு ரோட்டு போ போற பொண்ணுகிட்ட வம்பு பண்ணிட்டு எனக்கு சென்ஸ் இல்லையா?
அப்புறம் வேற என்ன இல்லையா? என்னங்க சென்ஸ் இல்லையா கணக்கு இல்லையான்னு கேட்டுருக்கீங்க. நான் தான் லவ் பண்ணேன்னு சொல்லிட்டேன்ல, போக வேண்டியதானே. அதெல்லாம் ரொம்ப ஓவரா மூஞ்சியை காட்டுறது. ஹலோ ஹலோ ஏங்க ஏங்க ப்ளீஸுங்க, சாரிங்க, I love யூங்க. ஏங்க ப்ளீஸுங்க.
அவன் இன்னும் திருந்தல மாமா.
இவ்வளவு அடி வாங்கியும் உனக்கு பத்தலையா? கண்ணு பழுக்கணுமா? கண்ணு பழுக்கணுமா?
உண்மையில புரிஞ்சுக்கங்க. என்ன உங்க உண்மையிலே சொல்றேங்க, உண்மையிலே சின்சியரா லவ் பண்றேங்க, புரிஞ்சுக்கங்க. என்னங்க என் காதலை ஏத்துக்க மாட்டீங்களா?
திரும்ப திரும்ப சொல்றேன், என்ன எனக்கு என்ன பொறுமையா இருக்கிறேன், பொறுமையா சோதிக்காதீங்க.
சரி சரி
நீ நான்
ஏங்க இல்லைங்க இல்லைங்க, இங்கே இருங்க. இது வந்து ஆக்சுவலி ஒரு ப்ராங்க் வீடியோ தாங்க. விடுங்க, டென்ஷன் ஆகாதீங்க.
பிராங்கா?
ஆ ப்ராங்க் காமெடி வீடியோங்க, கலாய்க்கிறதாங்க. உங்கள் ஃப்ரெண்டு மே ஏங்க உங்கள் ஃப்ரெண்டு மணிமேகலை இருக்காங்கல்ல, ஸோ அவங்க தான் சொன்னாங்க. ஏங்க ரியலி சீரியஸ், அங்கே பாருங்க கேமரா அங்கே இருக்கு பாருங்க. அங்கே கேமரா இருக்கு தெரியுதா? அதுதாங்க கேமரா. ப்ராங்க் பண்ண சொன்னாங்க. ரியலி சாரி. அந்த வீடியோ யூஸ் பண்ணிக்கலாம்ல, போட்டுக்கலாம்ல சொல்லுங்க. சரிங்க, சாரிங்க. கொஞ்சம் சிரிங்க, ஹாப்பியாக சிரிங்க. உங்கள் ஃப்ரெண்ட் அங்கே இருக்காங்க பாருங்க. ஹாய் ஹாய் கட்டு கூப்பிடுங்க.
ஹாய்.